வாழ்க வளமுடன். மனம் சரியில்லாத போது, தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்கும்போது இந்த பாலாவினுடைய மந்திரத்தை சொல்லும்போது மனம் மிக அமைதியடையும். நம்முடைய மனம் ஆழ்நிலைக்கு செல்லும், அமைதியடையும். ஓம் ஐம் க்ளீம் சௌ சௌ க்ளீம் ஐம். ஓம் ஐம் க்ளீம் சௌ சௌம் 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 க்ளீம் ஐம்.
ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம். ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம். ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம். ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம். ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம்.
இதுபோல ஒரு 54 முறை அல்லது 108 முறை சொல்ல வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய திருஷ்டி தோஷம், தேவையில்லாத அடுத்தவர்களுடைய பார்வை, இதை தான் திருஷ்டி தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த தோஷங்கள் முற்றிலுமாக விளக்கப்படும். இந்த வைப்ரேஷன் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இந்த பாலாவுடைய மூலமந்திரங்கள், இவங்களுடைய அருள்மொழிகளை நம்ம திரும்ப திரும்ப கேட்கணும். இவங்களுடைய அருள்மொழிகள் என்னன்னா, உன்னை மட்டும் எண்ணி வருந்தும் குணத்தை நீ விட்டுவிடு அப்படின்னு சொல்லுவாங்க. பிறருக்காக பிரார்த்தனை செய்தால் பிறவி பயனை நான் உனக்கு தருவேன். பிரச்சனை எல்லாமே எனக்கு மட்டுமே வருகிறது என்ற நினைப்பை நீ விட்டுவிடு. பிறருக்காக நீ வாழ்ந்தால் பிரச்சனை உன்னை விட்டு விலகிவிடும். இல்லை என்று உன்னிடம் சொல்ல 1000 பேர் இங்கு வருவார்கள். உண்டு என்பதை என்னை விட்டால் உன்னிடம் யார் வந்து சொல்லுவார்கள்? முடியாது என்று முடிவு செய்து கிடைக்காது என்று முடங்கி விடாதே. என்னால் முடியும் என்பதை உணர்ந்தால் உந்தன் வாழ்க்கை விடிந்துவிடும் வெகு விரைவாகவே. இந்த பாலாவுடைய அருள்மொழிகளையும் பாலாவுடைய மூல மந்திரங்களையும் யார் ஒருவர் தினம் தினம் உச்சரித்து மனதிற்குள் அந்த ஒளியை வாங்கி திரும்ப மனதுக்குள்ளே சொல்லி அதை உள்ளுக்குள்ளே வைத்து உடம்பு முழுக்க உடல் முழுக்க பரவ விடுகிறார்களோ அவருடைய எண்ணங்கள் நினைத்த மாத்திரத்தில் நிறைவேறும். எல்லாம் பாலாவுடைய கருணையினால். வாழ்க வளமுடன்.